Welcome to Banumathi Guru kitchen. Next ரெசிபியாக நம்ம வந்து கொத்தவரங்காய். கொத்தவரங்காய் ஏகப்பட்ட ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது. இதில் மெக்னீஷியம், கால்சியம் எல்லாமே இருக்குது. ரொம்ப நல்ல உடம்புக்கு வந்து அவ்வளோ நல்லது. ஆக்சுவலாக வாரத்தில் ரெண்டு நாள் யூஸ் பண்ண சொல்லி சொல்கிறாங்க. அவ்வளோ ஒரு நல்ல ஒரு வெஜிடபிள்ஸ் இது. இதை வந்து நான் வந்து இப்போ பொரியல் பண்ண போகிறேன். இது வந்து நிறைய கூட்டு, குழம்பு அதெல்லாம் பண்ணால் நெக்ஸ்ட்டு அது வந்து என்ன பண்ணலாம்னு பார்க்கலாம். இப்போ வந்து நான் வந்து பொரியல் பண்ணி காட்டுறேன். இது வந்து ஆக்சுவலாக கட் பண்ணிவிட்டு நான் வந்து வேக வச்சு வச்சுட்டேன். இது கொஞ்சம் நேராக வே வே நல்லா எலசாக இருக்குது பாருங்கள். நல்லா கொ கொத்தவரங்காய் வந்து ரொம்ப சூப்பராக இருக்குது எலசாக. இப்போ நம்ம வந்து செய்ய ஆரம்பிக்கலாம். கொஞ்சமாக ஆயில் விட்டுருக்கேன். ரொம்ப ஆயில் தேவைப்படாது. ஒரே ஒரு டீஸ்பூன் ஆயில். இதில் கொஞ்சம் கடுகு, கொஞ்சம் சீரகம். ஜீரகம் முடிஞ்ச வரைக்கும் எல்லாத்தையும் சேர்த்துக்கிறது ரொம்ப நல்லது. எப்பயும் போல் கொஞ்சம் கடலைப்பருப்பு, கொஞ்சம் உளுத்தம் பருப்பு. பொரியல்ன்றதுனால அது போட்டால் தான் நல்லாயிருக்கும். இது வந்து நல்லா செவந்துட்டோம். ஒரு நிமிஷம் செவந்ததுக்கப்புறம் நம்ம வந்து இந்த வெஜிடபிள்ஸை வேக வச்சு வச்சுருக்கோம். இதை வந்து சேர்த்துடலாம். இதுக்கு வந்து தேவையான சால்ட் ஆட் பண்ணிக்கலாம். இவ்வளோ தேவைப்படாது, கொஞ்சம் கம்மியாக சேர்த்துக்கலாம். முடிஞ்ச வரைக்கும் உப்பு கூட கம்மியாக சேர்த்துக்கிறதே நல்லது. இதுக்கு நான் வந்து ஆக்சுவலாக காரம் வந்து மிளகா போடலை. இதில் ஏன் மிளகா போடலைன்னா, இதுக்கு முன்னாடி ஒரு ரெசிபி காமிச்சேன், இந்த நூல்கோல் சாதம். அதுக்கு வந்து கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, நிலக்கடலை, மிளகாய் இதெல்லாம் போட்டு வறுத்து பொடி பண்ணி வச்சுட்டோம் பாருங்க. அதே மாதிரி பொடி வந்து வீட்டில் வந்து எப்பவுமே செஞ்சு வச்சிருப்பேன். இப்போ அதை வந்து இதுக்கு சேர்க்க போகிறோம். அதனால தான் நான் வந்து மிளகாவை தாளிக்கும் போது போடலை. இதில் இருக்கிற மிளகா காரமே அது ஆக்சுவலாக போதும். இது நல்லா ஃப்ரை ஆகட்டும். இந்த தண்ணி இதெல்லாம் கொஞ்சம் போன உடனே இந்த பொடி இந்த பொடியை வந்து நம்ம தேவையான அளவுக்கு இதில் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் தேங்காய் துருவல். இது பொரியல்ன்றதுனால தேங்காய் எந்த அளவுக்கு சேர்க்குறோமோ அவ்வளோ நல்லாயிருக்கும். அதனால கொஞ்சம் தேங்காவும் போட்டு போட்டுக்கலாம். ரொம்ப சீக்கிரம் ரெடி ஆயிடுச்சு பொரியல். இது வந்து நம்ம ஆக்சுவலாக மெக்னீசியம், கால்சியம், அதாவது இது வந்து நம்மளுக்கு அந்த கல் வராமல் கூட நார்ச்சத்து அதிகம். கொத்தவரங்கால நார்ச்சத்து ரொம்ப அதிகம். நம்ம வந்து இந்த இதுலலாம் கல் வருது இல்லைங்களா, பித்தப்பை கல் அது இது அதெல்லாம் வராமல் இது வந்து பார்த்துக்கும். இது வந்து சுகர் இவங்களுக்கு வந்து ரொம்பவே சூப்பரான ஒரு நல்ல வெஜிடபிள். இது வந்து நம்ம சாப்பாட்டில் அடிக்கடி சேர்த்துக்கலாம். கொத்தவரங்காய் பொரியல் ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு உங்களுக்கு விருப்பப்பட்டால் நீங்கள் வந்து இதுக்கு வந்து வெங்காயம் சேர்த்துக்கோங்க. நான் ஆக்சுவலாக சேர்க்கல. இப்போ வந்து கொத்தவரங்காய் பொரியல் ரெடி ஆயிடுச்சு. நம்ம கண்டிப்பாக பூசணிக்காய் அவ்வளோ நல்லது, கொத்தவரங்காய் அவ்வளோ நல்லது. இதெல்லாம் வந்து பழைய காலத்திலேயே நான் வந்து இது இந்த காயெல்லாம் அதிகமாக யூஸ் பண்ணுவாங்க. இப்போ கொஞ்சம் குறைஞ்சது, ஏன்னா குழந்தைங்க சாப்பிட்றது இல்லைன்னு. அதுவே நீங்கள் கொஞ்சம் குழந்தைங்க விரும்பி சாப்பிட்ற மாதிரி கொஞ்சம் நல்லா டேஸ்ட்டாக செஞ்சு கொடுத்தீங்கன்னாக்கா இது வந்து குழந்தைங்களும் எடுத்துக்கலாம், அவ்வளோ நல்லது இது. இதே மாதிரி நீங்களும் கொத்தவரங்காய் பொரியல் செஞ்சு சாப்பிட்டுட்டு லைக் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணி நோட்டிஃபிகேஷனில் நான் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாம் வர மாதிரி பார்த்து ரசிக்கணும், சுவைக்கணும், செஞ்சு பார்த்துட்டு செய்யணும். நம்ம நெக்ஸ்ட்டு இன்னொரு நல்ல ஹெல்த்தியான ரெசிபியோடு பார்க்கலாம்.